வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? நான் உங்கள் சுவம். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் ESPACE LISHAவுக்கு வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் GARE DE MEAUXவிலேருந்து சரியாக நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் தூரத்தில் இருக்குது. இது ஒரு மண்டபம். வாங்க உள்ளே போவோம். உங்கள் வீடுகளில் நடைபெறுகின்ற அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கும் ஏற்ற ஒரு பிரமாண்ட மண்டபத்தை நீங்கள் ஒருவேளை தேடுறீங்கன்னா வாங்க, இந்த மண்டபத்தை நான் உங்களுக்கு இப்போ சுற்றி காட்டுறேன். 550 நபர்கள் முதல் 600 நபர்கள் வந்து இருந்து உங்களுடைய அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கு நடத்தக்கூடிய மாதிரி ஏற்ற மண்டபமாக இந்த மண்டபம் காணப்படுகிறது. நீங்கள் ஒருவேளை உங்களுடைய ரிசப்ஷனுக்கு வந்து காரோட என்ட்ரி கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய காரை வந்து மண்டபத்துக்கு உள்ள வரைக்கும் நீங்கள் கொண்டு வர முடியும். இந்த மண்டபத்தில் குறிப்பாக 400க்கும் மேற்பட்ட கார் பார்க்கிங் விடக்கூடிய வசதி காணப்படுகிறது. உள்பகுதியில் பெண்களுக்குரிய மேக்கப் ரூம் காணப்படுகிறது. உங்கள் நிகழ்வுக்குரிய உணவுகளை நீங்கள் வந்து பரிமாறுவதற்கு தாராளமான பெரிய குசினி காணப்படுகிறது. சுத்தம் சுகந்தரும் இந்த மண்டபத்தில் காணப்படுகிற பாத்ரூம் வந்து சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் காணப்படுகிறது. இந்த மண்டபத்தை பொறுத்த மட்டும் சாலுக்கு ஒரு ரேட்டு, டெக்கரேஷனுக்கு ஒரு ரேட்டு, சாலையும் டெக்கரேஷனையும் சேர்த்து எடுத்தால் ஒரு ரேட்டு, அது நீங்கள் சாய்ஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இந்த மண்டபத்தை பொறுத்த மட்டும் திங்கள் தொடக்கம் வியாழக்கிழமை வரைக்கும் ஒரு விலையும், வெள்ளிக்கிழமை ஒரு விலை, சனிக்கிழமை ஒரு விலை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு விலை. ஒருவேளை உங்களுடைய நிகழ்வுகளை நீங்கள் நடத்த வேணும் என்று நீங்கள் விரும்பினால் இவர்களிடம் கதைச்சு பேசி விலையை வந்து நீங்கள் தீர்மானித்து கொள்ள முடியும். நீங்கள் ஒருவேளை இவர்களுடைய சாலை வந்து வடிவாக பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா இவர்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து வீடியோக்கு மேலே போட்டு வரும், சென்று பார்வையிடுங்கள். நிகழ்வு ஒன்று சிறப்பாக நடைபெறுவதற்கு நிறைய தேவைகள் காணப்படுகிறது. எல்லா தேவைகளையும் இவர்கள் A to Z என்ற அடிப்படையில் செய்து தரத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். எல்லா தேவைகளையும் நீங்கள் ஒருவேளை இவர்களிடம் பெற்றீங்கன்னு சொன்னால் அதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ஒன்று தரத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒருவேளை என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வந்ததுன்னு சொன்னீங்கன்னா 20% உங்களுக்கு வந்து கூடுதலாக ஆஃபர் தரத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த அழகிய மண்டபத்தில் உங்களுடைய நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும் என்று நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இவர்கள் சம்பந்தப்பட்ட மேலதிக விவரங்கள் அத்தனையும் வீடியோ மேலேயும் டிஸ்கிரிப்ஷனிலும் போடுவார். உங்களை நான் சிவம். நன்றி, வணக்கம்.